அதுக்கு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அடர் தீவனம் போடுறோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா பசுந்தீவனமே போடுறதில்ல.
பசுந்தீவனமே கொடுக்கறது இல்லைங்களா?
பசுந்தீவனமே போடுறது இல்லைங்க. அதாவது ஆரம்ப காலத்தில் வந்து பசுந்தீவனம் கொடுத்துட்டு இருந்தோம்.
சரிங்க. சரிங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பசுந்தீவனம் போடுறது இல்லை.
போடுறதில்ல.
ஒன்லி ட்ரை ஃபீடு மட்டுமே போடுறோம்.
ட்ரை ஃபீடு மட்டுமே. ட்ரை ஃபீட்னா என்ன மாதிரி ஃபீடு போடுறீங்கண்ணா?
நம்ம அதாவது இப்போ வக்கி பில்லும் கூட போடுறோம்.
ஓ, வைக்கப்புல் கூட போடுறீங்களா?
வக்கி பில்லு, நம்ம கடலக்கொடி, உளுந்தம்பொட்டு, அப்புறம் சோளத்தட்டு, இதெல்லாம் வந்து அரைச்சி அதையும் போடுறோம்.
சரிங்க சரிங்க. கடலைக்கொட்டை. சரி சரி சரிங்க. சோளத்தட்டு. ஓகே ஓகேங்க.
அது போக வந்து நம்ம சேலத்துலேருந்து தனியாக அதுக்கு ஃபீடு தனியாக வருது, கான்சன்ட்ரேட்.
கான்சென்ட்ரேட்டட் ஃபீடு அதுவும் கொடுக்குறீங்க.
ஆமாம், அது வந்து ஒரு குட்டியிலேருந்து வந்து ஒரு 50 கிராம் 100 கிராம்லேருந்து அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணி எந்த வெயிட்டோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து கால்குலேஷன் போட்டு பண்ணுறோங்க.
சரி சரிங்க. ஓகே. கால்குலேஷன் போட்டு கொடுக்கணும் இல்லைங்களா?
ஆமாங்க,
சரி சரிங்க. அதாவது நான் இப்போ இந்த தீவனங்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது நீங்கள் வந்து வெளியில இருந்து எதுவுமே மேய்ச்சலுக்கு விடுறதில்ல. அதே மாதிரி பச்சை தீவனங்களும் கொடுக்கறதில்ல.
ஆமாங்க, ஆமாங்க.
அப்புறம் எப்படி நான் குட்டி பிளக்கும், வெயிட் வரும்?
இல்லைங்க, அதாவது நம்ம எல்லாரும் வெளியே நினச்சிக்கிறது என்னன்னா வந்து பசுந்தீவனம் போட்டு மட்டும்தான் வளர்த்த முடியும்னு நினச்சிக்கிறாங்க.
சரிங்க சரிங்க.
புரியுங்களா? இப்போ பசுந்தீவனம் வேணும்னா நம்ம